இப்போ தான் படுத்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள காலையில் ஆயிருச்சா? என்னது இது இவ்வளோ வெளிச்சமாக இருக்கு? எனக்கே இவ்வளோ டயர்டாக இருக்கு. Chintu, டே Chintu, ஏதோ ஹோம்ஒர்க் காலையில் தான் பண்ணணும்னு பேசிகிட்டு இருந்தீங்க. Bunty, பப்ளு 3 பேரும் எந்திரிச்சு இன்னைக்கு எழுத வேண்டிய ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தால் எழுதுங்கடா.
பெரியமா, நைட்டு ஃபுல்லா கொசு கடி பெரியமா, 10 நிமிஷம் தூங்கிக்கிற பெரியமா, ப்ளீஸ் பெரியமா. அம்மா, எங்களுக்கும் தூக்கமா வருதுமா, பால் போட்டுட்டு வந்து கொடுங்கம்மா.
பாவம் பசங்க டயர்டாக இருக்காங்க. சரி, பாலை சூடு பண்ணிட்டு வந்து கொடுப்போம், அப்புறமாவது எந்திரிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். நல்ல வேலை நைட்டே எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சது ரொம்ப நல்லதாக போச்சு. காலையில் லேட்டாக எந்திரிச்சா எந்த வேலையும் நடக்காது. பசங்களுக்கு முதல்ல குடிக்கிறதுக்கு ஏதாவது சூடாக போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எழுப்பலாம். காலையில் டிஃபன் பண்ணணும், பசங்களுக்கு லஞ்ச் வேற பேக் பண்ணணும். இந்த கப்பெல்லாம் எங்கே வச்சேன்? ஓ, இங்கே தான் இருக்கா. இன்னைக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி ஏதாவது டிஃபன் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான். ஐயையோ, அடுப்பில் வேற பாலை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன், டக்குன்னு பொங்கு வந்துட போகுது. அடுப்பையெல்லாம் அதுக்கப்புறம் கழுவ முடியாது. டே Bunty, Chintu, பால் போட்டாச்சுடா, எந்திரிங்கடா.
பெரியமா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் பெரியமா.
என்னது இது, இப்போவே மணி 6:15 ஆக போகுது. எப்போ எந்திரிச்சு ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணுறது? டேய், மணி 6:15 ஆச்சுடா. திங்கக்கிழமை எதுமா ஹோம்ஒர்க் எழுதாம போய் மிஸ்ஸுக்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காதீங்க. 3 பேர் எந்திரிச்சு ஹோம்ஒர்க் ஏதாவது எழுத வேண்டியது இருந்தால் எழுதி முடிங்க.
அம்மா ப்ளீஸ்மா, ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறோம்மா.
ஏண்டா மணி ஏற்கனவே 6:30 ஆச்சு, இன்னும் 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே எந்திரிக்கல கண்டிப்பாக நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்தில் ஊற்றிடுவேண்டா.
ஐயோ பெரியமா, ஏற்கனவே ரொம்ப குளிர் அடிக்குது, இதுல வேற தண்ணியை ஊத்திடாதீங்க. எனக்கு குடிக்கிறதுக்கு என்ன பெரியமா போட்டிருக்கீங்க?
பால் தாண்டா போட்டிருக்கேன், நல்லா சூடாக இருக்கு. டே Bunty, பப்ளு, நீங்கள் 2 பேரும் எந்திரிச்சு சீக்கிரமாக சூடு ஆடுறதுக்குள்ளே குடிங்கடா.
ஐயோ, மணி 6:30 ஆச்சா? இதுக்கு மேல என்னால எந்த ஹோம்ஒர்க்கும் முடிக்க முடியாது. அம்மா, ஏம்மா இவ்வளவு லேட்டா எழுப்பி விட்டுருக்கீங்க?
6 மணிலிருந்து எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன், எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ கடைசியில் என் மேலே பழிய போடுறீங்களா? மணி 6:30 தான் ஆச்சு. சீக்கிரமாக 10 நிமிஷத்தில் போய் குளிச்சுட்டு வந்து ஹோம்ஒர்க் ஏதாவது எழுத வேண்டியது இருந்தால் எழுதுங்க, இன்னும் நிறையா டைம் இருக்கு.
Bunty அண்ணா, எனக்கெல்லாம் ஹோம்ஒர்க்கே இல்லை, நான் நைட்டே முடிச்சுட்டேன்னா. நீங்க 2 பேரும் தான் பெண்டிங் வச்சிருக்கீங்க.
பாத்திரம்லாம் சிங்கில் போட்டு வச்சுட்டு பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா கழுவிக்கலாம்.
பெரியமா, எங்களுக்கு டிஃபனுக்கு நூடுல்ஸ் தானே பண்றீங்க பெரியமா, வேற எதுவும் வேண்டாம் பெரியமா.
இன்னைக்கு ஒரு நாள் தான், மாசத்துல ஒரே ஒரு நாள் தான் நூடுல்ஸ், சரியா? இதுக்கப்புறமா நல்லா ஹெல்த்தியானது தான் சாப்பிடணும்.
ஓகே பெரியமா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் அடுத்த மாசம் தான் கேட்போம்.
என்னடா இது, பால் குடிச்சு முடிச்சோடனே குளிக்க போவீங்கன்னு பார்த்தா 3 பேரும் சோஃபால உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. குளிக்க போகலையா நீங்க 3 பேரும்?
அம்மா, இப்ப தனமா எந்திரிச்சிருக்கோம், குளிர் அடிக்குதுமா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போறோம். அம்மா, எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கும் நூடுல்ஸ், லஞ்சுக்கும் நான் நூடுல்ஸே எடுத்துட்டு போயிடுறேம்மா. ஐயோ பெரியமா, எனக்கெல்லாம் நூடுல்ஸ் வேண்டாம் பெரியமா. நூடுல்ஸ் வச்சீங்கன்னா மத்தியானம் எல்லாம் காஞ்சு போயிருது. அதனால எனக்கு சாம்பார் சாதமும் பொரியலும் வச்சிருங்க பெரியமா.
அதெல்லாம் நான் கரெக்டாக வச்சிடுவேன். நீங்கள் முதல்ல இப்போ எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்து அந்த பெண்டிங் வச்சிருக்கிற ஹோம்ஒர்க்கை முடிக்கிற வழியை பாருங்க. மிஸ் ஏதாவது எழுதி விட்டாங்க எனக்கு பயங்கர கோவம் வந்துடும்.
போன வாரம் நான் புக்ஸ் எல்லாம் மறந்துட்டு போயிட்டேன். அதனால இன்னைக்கு டைம் டேபிள் பார்த்து கரெக்டா புக்ஸ் எல்லாம் வைக்கணும். இன்னைக்கு என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு? மேக்ஸ் இருக்கு, மேக்ஸ் புக் உள்ள வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சயின்ஸ் புக்கு, அதுக்கப்புறமா வந்து தமிழ் புக்கு. ஓகே, அதுக்கப்புறமா வந்து கிளாஸ் நோட் எல்லாமே ஆல்ரெடி நான் சப்மிட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு ரஃப் நோட் மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு பென்சில், அவ்வளோதான்ப்பா. நல்ல வேலை இன்னைக்கு டைம் டேபிள் படி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பெரியமா, நான் டைம் டேபிள் படி எடுத்து வச்சுட்டேன் பெரியமா. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க எனக்கு டிஃபன் செஞ்சு வச்சிருங்க சீக்கிரமா. bunty அண்ணாவும் பப்ளு அண்ணாவும் இன்னும் எடுத்து வைக்கவே இல்லை பெரியமா.
சின்ன பையன் காலையில் எந்திரிச்சுனே முதல் வேலையாக புக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறான்.
அம்மா, அவன் இடம் விட்டா தானமா நாங்க எடுத்து வைக்க முடியும். இப்ப பாருங்க, எடுத்து வைக்கிறோம் 5 நிமிஷத்துல. இன்னைக்கு வேற எல்லா சப்ஜெக்டும் இருக்குடா. உன்னோட யூனிகார்ன் டிராயிங் புக்கை உங்ககிட்டயே வைக்கிறேன், சரியா? நீயே தூக்கிட்டு வா, என்னால எல்லாம் தூக்க முடியாது. Science book, maths book, art book, அதுக்கப்புறமா டைரி எல்லாம் வச்சாச்சு. நல்ல வேலைடா கிளாஸ் நோட்டை எல்லாம் சப்மிட் பண்ண சொன்னாங்க. இல்லாட்டி சுத்தமா தூக்கவே முடியாது. அம்மா, நானும் என்னோட பேக் எல்லாம் பேக் பண்ணியாச்சுமா. லஞ்ச் பாக்ஸும் வாட்டர் பாட்டில் மட்டும்தான் மிச்சம். டேய், என்னடா இது? எனக்கு மட்டும் இவ்வளோ டெக்ஸ்ட் புக்ஸ் இருக்கு. என் பேக்லயே சுத்தமா இடம் பத்தாது போல இருக்கு. ரஃப் நோட்டு, அதுக்கப்புறமா இது வந்து மேக்ஸ் நோட்டு. டேய், மேக்ஸ் நோட் எல்லாம் கிளாஸ்லயே சப்மிட் பண்ணாம எதுக்குடா கொண்டு வந்திருக்க? டெக்ஸ்ட் புக்ஸ் மட்டும் தான் வீட்டுக்கு கொண்டு வரணும். கிளாஸ் நோட் எல்லாம் எக்ஸாம் இருக்கிறப்ப தான் கொண்டு வரணும். நான் படிக்கலான்னு கொண்டு வந்தேன். சரி சரி, என் பேக்லயே இடம் இருக்கு. இங்கிலீஷ் புக்கு, அதுக்கப்புறமா வந்து ஆர்ட் புக்கை கடைசியா வச்சுக்கலாம். ஐயோ, என்னது இது? இப்பவே சுத்தமா இடம் இல்லை போல இருக்கு. இன்னைக்கு ஆர்ட் கிளாஸ் இருக்குடா. என்னோடது மட்டும்தான் என் பேக்ல வச்சிருக்கேன். சரி பரவாயில்ல விடு, இதை நான் கையிலேயே வச்சுக்கிறேன். கடைசியா வந்து சயின்ஸ் புக்கு எல்லாத்தையும் வச்சாச்சு ஒரு வழியா.
இன்னும் எவ்வளோ நேரம்டா பேக் பண்ணிட்டு இருப்பீங்க? சீக்கிரமாக எடுத்து வச்சுட்டு போய் குளிக்கிற வழியை பாருங்க போங்க.
அம்மா, மணி 6:45 தாம்மா ஆச்சு. அதுக்குள்ள ஏமாத்திட்டே இருக்கீங்க.
தண்ணி நல்லா கொதி பிடிச்சிருச்சு. இப்போ மசாலா பவுடரை போட்டுட்டு நூடுல்ஸை போட்டு மூடி வச்சுட்டு அரிசியை கழுவுவோம். இந்த பசங்களுக்கு வேற ரிக்ஷா சொல்லியிருந்தேன். அந்த அண்ணன் ஃபோன் பண்ணவே இல்லை. எந்நேரத்துக்கு வர்றாருன்னு வேற தெரியலையே.
அம்மா, கொஞ்சம் சோப்பு எடுத்துட்டு வாங்கம்மா.
சோப்பு அங்கே ஷெல்ஃபில் தான் இருக்கு பாருடா. போகிறப்ப சோப்பு கூட எடுத்துகிட்டு போக முடியாதா உங்களால்? ஷெல்ஃபை எல்லாம் யார் திறந்து போட்டது? யாராவது வந்தால் தடுக்கி விட்டு விழுந்துருவாங்க. நூடுல்ஸ் எடுத்து டைனிங் டேபிள் மேலே வச்சாச்சு. சரி, 3 பேரும் சாப்பிட்றதுக்கு பிளேட் மட்டும் எடுத்து வச்சிடலாம். அவங்களே போட்டு சாப்பிட்டுக்குவாங்க.
அம்மா, எங்களுக்கு பசிக்குதுமா. டிஃபன் ஆச்சா இல்லையா?
நீங்கள் 3 பேரும் குளிச்சாச்சுன்னா வந்து டைனிங் டேபிளில் உட்காருங்க. நூடுல்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்களே போட்டு சாப்பிடுங்க.
அம்மா, நீங்களே போட்டு கொடுங்கம்மா. அதுக்கப்புறமா நாங்க கீழே சிந்திட்டோம்னு சொல்லிட்டு நீங்க திட்டிகிட்டே இருப்பீங்க. ஆமா பெரியமா, bunty அண்ணாவும் பப்ளு அண்ணாவும் அவங்களுக்கு மட்டும் போட்டுக்குவாங்க, எனக்கு போட்டே கொடுக்க மாட்டாங்க. பேசாம நீங்களே எங்க 3 பேர்த்துக்கும் பிரிச்சு போட்டுருங்க பெரியமா. இல்லாட்டி அவங்க மட்டும் நிறைய போட்டுட்டு எனக்கு கம்மியா வைப்பாங்க.
3 பேர் இவ்வளோ பெரிய பசங்களாக இருக்கீங்க, இன்னும் பிளேட்டில் போட்டு கூட சாப்பிட தெரியாதா? அதுக்கும் ஒரு சண்டை. சரி சரி, நானே போட்டு வைக்கிறேன்.
அம்மா மறக்காம நான் சொன்ன மாதிரி எனக்கு மட்டும் லஞ்ச் பாக்ஸ்க்கு நூடுல்ஸே வச்சிருங்கம்மா, சாம்பார் எல்லாம் வைக்காதீங்க. அம்மா அம்மா எதுக்குமா இவ்வளோ நூடுல்ஸ் வைக்கிறீங்க, கம்மியா வைங்க.
நூடுல்ஸ் சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும்டா. ஃபஸ்ட்டு பிரேக்குக்குள்ளேயே உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நூடுல்ஸ் எல்லாம் நிறையா சாப்பிட்டாதான் மத்தியானம் 12:30 வரைக்கும் தாங்கும். டே Chintu, உனக்கு போகிறப்ப இன்னொரு டம்ளர் பால் கொடுக்குறேன், சரியா? சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கணும். டைனிங் டேபிள் மேலே வச்சு தான் நான் லஞ்ச் பேக் பண்ணணும், சரியா? சீக்கிரமாக சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
Bunty அண்ணா, மண்டேனா English period, science period, maths period, Tamil பீரியட்னு எல்லா பீரியடும் இருக்குண்ணா. டே Chintu, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாங்க பிரின்சிபல் மேம் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி இன்னைக்கு எங்களுக்கு ஆர்ட் கிளாஸ் வேணும்னு கேட்டிருக்கோம். அதனால எங்களுக்கு மண்டேனா ஜாலி தான். எங்களுக்கு ஆர்ட் கிளாஸ் இருக்கு தெரியுமா?
உங்கள் 3 பேர்த்தையும் சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ண சொன்னால் இங்கே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க. ஸ்கூலுக்கு போகிறப்ப அரட்டை அடிச்சுக்கலாம், இப்போ கிளம்புங்க. சொல்ல மறந்துட்டேன்டா, புதுசாக ஒரு ரிக்ஷா அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். முதல் நாளுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமே வந்துடுவாருடா, சீக்கிரம் கிளம்புங்க.
ஹை, ரிக்ஷாவா? செம்ம ஜாலியா இருக்கும்டா. மெதுவா தாண்டா ரிக்ஷா போகும். ஆனா ஒண்ணு, நம்ம நேரத்திலேயே கிளம்பணும், இல்லாட்டி லேட் ஆயிரும். ஸ்கூல் பெல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் ரிக்ஷா போய் சேரும். பெரியமா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு பெரியமா.
ரிக்ஷாக்காரருக்கு ஃபோன் பண்ணேன்டா, 8 மணிக்கே வர்றேன்னு சொல்லியிருக்காரு, சரியா? நீங்கள் ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு பேக் எடுத்துகிட்டு போய் வெளியில் வெயிட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கிளம்புங்க.
ஹையா, இன்னையிலிருந்து ஸ்கூலுக்கு ஜாலியா ரிக்ஷால போக போறோம். அதுலயும் புது ரிக்ஷா சூப்பரா இருக்க போகுது.
இந்த விசில் வேற அடங்கவே மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சாப்பாடு வச்சிருக்கணும் போல இருக்கு. நாளையிலிருந்து பேசாம 4 மணிக்கு எந்திரிச்சிட வேண்டியதுதான். டே Chintu, உனக்கு சாம்பார் பொரியல் எல்லாம் வச்சிருவேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வரணும், சரியா?
பெரியமா, நான்லாம் மிச்சம் வைக்கிறது இல்ல பெரியமா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க. நீங்க எனக்கு கொஞ்சம் நிறையவே வைங்க பெரியமா, எனக்கு பத்த மாட்டேங்குது.
சரிடா, உனக்கு எப்பவும் வைக்கிறத விட நிறைய சாப்பாடு போட்டு சாம்பார் ஊற்றி பக்கத்தில் நிறைய பொரியல் வைக்கிறேன். மிச்சம் வைக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்து சாப்பிட்டு வா, சரியா?
அம்மா, எனக்கு எங்கேயாவது சாம்பார் ரசம் எல்லாம் வச்சிடாதீங்கம்மா, ரொம்ப காஞ்சு போயிருது. அதனால நூடுல்ஸே வைங்கம்மா.
இப்போ தாண்டா முதல் முறையாக கேள்விப்படுறேன், நூடுல்ஸ் யாராவது லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவாங்களா? நூடுல்ஸ் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே சில்லுன்னு ஐஸ் மாதிரி இருக்கும், சாப்பிடவே முடியாது. சொன்னால் எங்கே கேட்குற? இன்னைக்கு ஒரு நாள் பேக் பண்ணி தர்றேன், நாளையிலேருந்து நீயே வேண்டான்னு சொல்லுவா பாரு.
அப்படியெல்லாம் இல்லம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நூடுல்ஸ் தான் எடுத்துட்டு வராங்க. நீங்க 2 பாக்ஸ்ல போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அது ஹாட் பாக்ஸ் தானே, சூடெல்லாம் தாங்கும்.
என்ன ஹாட் பாக்ஸோ புதுசாக இருக்குது. சரி சரி, நீ சொன்ன மாதிரி 2 பாக்ஸில் வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஆமாமா, என் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறாங்க.
லஞ்ச் பாக்ஸ் வச்சாச்சு. அடுத்தது என்ன, நல்ல வேளை வாட்டர் பாட்டில் மறந்தே போயிட்டேன். 3 பேர்த்துக்கு வாட்டர் பாட்டில் வச்சாச்சு.
அம்மா, நாங்க ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு ரெடியா இருக்கோம். ரிக்ஷா அங்கிள் எங்கம்மா?
ரெடி ஆயிட்டீங்களா? இன்னும் 5 நிமிஷத்தில் வரேன்னு சொன்னாருடா. டேய், எல்லாம் மறக்காம எடுத்துட்டீங்கல்ல? என்னடா இது, இங்கே ஏதோ ஒரு புக் இருக்கு, யார் இங்கே மறந்து வச்சது?
பெரியமா பெரியமா, அது என்னோட தான் பெரியமா. இன்னைக்கு எனக்கு ஆர்ட் பீரியட் இல்ல, அவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் இருக்கு பெரியமா. அம்மா, எங்க ஸ்கூல்ல சாயந்தரம் இன்னைக்கு ஏதோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நாங்க லேட்டா தாம்மா வருவோம். ஆமாமா, ரிக்ஷா அங்கிள் கிட்ட சொல்லி நாங்க லேட்டா வர்றோம்னு சொல்லிருங்க.
அவர் எத்தனை மணிக்கு பிக்கப் பண்ணணும் நீங்களே சொல்லிக்கோங்கடா. சரி வாங்க, வெளியில போய் வெயிட் பண்ணலாம்.
முதல் ஆளா போனா தான் ஓரத்துல உட்கார முடியும். Bunty அண்ணா, நான் தான் இன்னைக்கு கண்டிப்பா ஜன்னல் ஓரத்துல உட்காருவேன். எப்ப பார்த்தாலும் என்ன உள்ள தள்ளி விட்டுறீங்க.
ஏய் bunty, பப்ளு, Chintu மூணு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? நானும் இன்னைக்கு உங்க கூட தான் ரிக்ஷால வர போறேன்.
ஹை பெரியமா, இதுதான் நீங்க சொன்ன ரிக்ஷாவா? சூப்பரா இருக்கு பெரியமா.
ஹை, பிங்க் கலர்ல இருக்கே. நான் முதல் ஆளா போய் விண்டோ சீட்டை புடிச்சு உட்காந்துக்குவேன். இல்லாட்டி இந்த மூணு பசங்களும் வந்தாங்கன்னா என்ன உள்ள தள்ளி விட்டுருவானுங்க.
ஏ தள்ளு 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 நான்சி, உள்ள போய் உட்காரு. பசங்க தான் ஓரத்துல உட்காரணும், நீ உள்ள போய் உட்காரு.
டேய் பார்த்து ஜாக்கிரதையா போங்க. அண்ணா என்னண்ணா இது, இந்த 3 பசங்களும் இப்படி ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து ஓட்டிட்டு போங்கண்ணே.
அதெல்லாம் நான் பார்த்துக்குவேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
அங்கிள் நல்லா சூப்பரா இருக்கு அங்கிள் உங்க ரிக்ஷா, நல்லா வேகமா போங்க அங்கிள்.
தம்பி நல்லா பார்த்து கெட்டியாக பிடிச்சி உட்காந்துக்கோங்க. அங்கிள் உங்களை பத்திரமா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுருவேன்.
Bunty அண்ணா, எனக்கு இருக்கிறதுலயே வச்சு ஆட்டோல போறதுதான்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அப்படி தாண்டா Chintu. நல்லா மழை பெய்யற மாதிரியும் இருக்கும், ஆனா நம்ம மேலையும் விழுகாது. செம ஜாலியா இருக்கும்டா. ஆட்டோ அங்கிள், பேசாம நீங்க நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ஏதாவது ஒரு டேப் ரெக்கார்டர் ஃபிக்ஸ் பண்ணிருங்க. போறப்பெல்லாம் நம்ம நல்லா பாட்டு கேட்டுட்டே போலாம் அங்கிள்.
ஏ bunty, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பீரியடே ஆர்ட் பீரியட் தான்.
Bunty அண்ணா, யாருண்ணா அது இப்படி நம்ம ஆட்டோ பின்னாடி வந்து ஹாரன் அடிச்சுட்டே இருக்கிறது? கொஞ்ச நேரம் பேசாம இருக்க சொல்லுங்கண்ணா.
Who is that uncle? இந்த மாதிரி ஆட்டோல இவ்ளோ ஸ்லோவா போயிட்டு நமக்கு வழியே விட மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க அங்கிள், எங்களுக்கு ஸ்கூலுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இருக்கேன், அந்த ஆட்டோ கொஞ்சம் கூட வழியே விட மாட்டேங்கிறாங்க. ஹே கைஸ், கொஞ்சம் ஓரமா போறீங்களா?
அங்கிள் ஒரு நிமிஷம் ஆட்டோவை நிறுத்துங்க. டே Chintu, யாருன்னு பாத்தியா? எங்க கிளாஸுக்கு நிறைய புது அட்மிஷன் வந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க தான்டா இது.
ஏம்பா எதுக்கு இப்படி பின்னாடி வந்து ஹார்ன் அடிச்சுட்டே போகிறாங்க? சைடில் தான் இவ்வளோ வழி இருக்குல்லப்பா.
My God, இது எங்களோட கிளாஸ்மேட்ஸ் தான் uncle.
Excuse me auto driver, கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா தான் எங்கள் கார் போக முடியும்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க வேணும்னே நம்ம கிட்ட வம்பு பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அங்கிள்.
அங்கிள், காரை கொஞ்சம் ஓரமா ரோட்டை விட்டு இறங்கி போக வேண்டியது தானே அங்கிள்? ஏன் அங்கிள் இப்படி ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கீங்க?
கமான், உங்கள் ஆட்டோ டிரைவர் கிட்ட சொல்லி கொஞ்சம் வழி விட சொல்லுங்க. கார் கீழே இறங்கி போகாது.
Bunty அண்ணா, இவங்க எல்லாரும் உங்க கிளாஸ்மேட்ஸா? பாக்கறதுக்கு நல்லா கியூட்டா இருக்காங்கண்ணா. பேசாம அவங்களையும் நம்ம கூட ரிக்ஷாலேயே வர சொல்லுங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
My God, எப்படி நீங்க இந்த ஆட்டோ ரிக்ஷால ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்கீங்க? பார்க்கறக்கே ரொம்ப டர்ட்டியா இருக்கு கைஸ். தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரமா வழி விடுங்க.
ஏ ஆனா, எங்க ஆட்டோ சூப்பரா இருக்கும் தெரியுமா? நம்ம உட்காந்துட்டு போனா நல்லா காத்து வரும்.
கமான் bunty, எங்க கார்ல சூப்பரான ஏசி இருக்கு. ஏசில இருந்து காத்து எப்படி சில்லுன்னு வரும் தெரியுமா? உனக்கு புரியுற மாதிரி ஒரு குட்டியா ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லட்டுமா? எங்க கார்ல இருக்கு ஏசி, உங்க ஆட்டோல இருக்கு தூசி.
கார்ல இருக்கு ஏசி, ஆட்டோல இருக்கு தூசியா? bunty அண்ணா, உங்க கிளாஸ்மேட்ஸ் இருந்தாலும் ரொம்ப ஓவரா பேசுறாங்கண்ணா.
தம்பி, அவங்க கூட எதுக்குப்பா பிரச்சனை? ஓரமா நில்லுங்கப்பா, அவங்க போயிடட்டும்.
ஏ bunty, அந்த பொண்ணு எப்படி சொன்னா பாத்தியா? கார்ல இருக்கு ஏசி, ஆட்டோல இருக்கு தூசிங்கறா. Uncle, what happen uncle? Car ஏன் இந்த மாதிரி ஸ்டாப் ஆச்சு?
எனக்கு தெரியலம்மா, திடீர்னு கார் பிரேக் டவுன் ஆன மாதிரி இருக்கு. நான் ட்ரை பண்ணா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், கொஞ்சம் குவிக்கா ஸ்டார்ட் பண்ணுங்க. Because எங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல்ல ரொம்ப முக்கியமான கிளாஸ் இருக்கு அங்கிள், நாங்க போயே ஆகணும்.
எனக்கு தெரியுதுமா, பட் கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. My God, பின்னாடி இருந்து ஏதோ புகை வர்ற மாதிரி இருக்கே.
அங்கிள், பயங்கர ஸ்மோக்கா வர்ற மாதிரி இருக்கு அங்கிள். ரொம்ப காஃப் வருது. எஸ் அங்கிள், பிரீத் பண்ணவே முடியல.
ஓகே ஓகே, நீங்கள் எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் கீழே இறங்கி பார்க்குறேன். I think something is very wrong. காரில் ஏதோ என்ஜின் சீஸ் ஆன மாதிரி இருக்கு. ஓ my God, இதுக்கு முன்னாடி இந்த கார் இந்த மாதிரி பண்ணதே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு என்ஜின் ப்ராப்ளம் நினைக்கிறேன். சாரி கைஸ், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உங்களால் ஸ்கூலுக்கு போக முடியாது. என்ஜின் ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகும்.
My God uncle, எங்களுக்கு இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் கிளாஸ் இருக்கு, நாங்க கண்டிப்பா போகணும் அங்கிள்.
என்னால் என்ன பண்ண முடியும் கிட்ஸ்? எப்படியும் நான் சர்வீஸ்க்கு கால் பண்ணியிருக்கேன், அவங்க வரக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அது மட்டும் இல்லை, காரை வந்து எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகும். இந்த ஏரியாவில் எதுவும் ரிக்ஷா வர்ற மாதிரியும் தெரியல. 1 மினிட் வெயிட் பண்ணுங்க, ஏதாவது வெஹிக்கிள் வருதான்னு பார்க்குறேன்.
இந்த ஏரியால எந்த வண்டியும் வர்ற மாதிரி தெரியல அங்கிள். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாங்க லாஸ்ட் இயர் கூட எந்த நாளும் நாங்க லீவ் போட்டதே இல்ல ஸ்கூலுக்கு.
நான் ஆட்டோக்கார ஆட்டோக்கார அண்ணா, நம்ம ஆட்டோ எப்படி சூப்பரா போகுதுண்ணா. என்னண்ணா வண்டி நின்றுச்சு?
தம்பி, என்னப்பா இது? ஏதோ ஒரு வண்டியை நடு ரோட்டில் நிறுத்தியிருக்காங்க. இவங்க எல்லாரும் உங்கள் கிளாஸ்மேட்ஸ் தானப்பா?
கிளாஸ்மேட்ஸ் ஏதான் அங்கிள். எதுக்காக இப்படி ரோட்ல வண்டியை நிறுத்திருக்கீங்க? வழி விட்டீங்கன்னா நாங்க போயிருவோம்.
கிட்ஸ், இவங்க எல்லாரும் உங்கள் கிளாஸ்மேட்ஸ் தானே? பேசாமல் இவங்க கிட்ட லிஃப்ட் கேட்கலாமா?
நோ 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 அங்கிள், இவங்க கிட்ட மட்டும் நாங்க லிஃப்ட் கேட்க மாட்டோம். இவங்க எங்களை ரொம்ப டீஸ் பண்ணுவாங்க அங்கிள்.
ஏய், இன்னைக்கு கிளாஸ்ல ரொம்ப முக்கியமான டெஸ்ட் ஒன்று இருக்கு. நாங்க சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணும். வண்டியை எடுத்து ஓரமா நிறுத்துங்க. எங்க ஆட்டோ போறதுக்கு ரோட்ல வழியே இல்ல பாருங்க.
ஓ my Bunty சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. நானும் உங்க கூட தானே படிக்கிறேன். பேசாம எங்க எல்லாத்துக்கும் உங்க கார்ல, சாரி ஆட்டோல லிஃப்ட் தரீங்களா?
என்னது லிஃப்ட் கொடுக்கணுமா? எங்க ஆட்டோல எல்லாம் சுத்தமா இடம் கிடையாது. நீங்க வழிய விட்டீங்கன்னா நாங்க போய்கிட்டே இருப்போம்.
ஏ bunty, அங்க என்ன bunty பண்ணிட்டு இருக்க? நமக்கு ஸ்கூல்ல டெஸ்ட்டுக்கு லேட் ஆயிர போகுது.
நான் சொன்னா கேளுங்க, உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. பேசாம இவங்களோட ஆட்டோல போயிடுங்க.
That's right uncle. Bunty, எங்க 3 பேத்துக்கும் லிஃப்ட் தரீங்களா?
ஆட்டோ எல்லாம் தூசி, கார்ல இருக்கு ஏசின்னெல்லாம் பஞ்சு பேசுறீங்க. இப்ப எப்படி எங்களோட ஆட்டோ ரிக்ஷால வர்ற கொத்துக்கிறீங்க?
இன்னைக்கு தான் முக்கியமான டெஸ்ட் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. அது மட்டும் இல்ல, நாங்க எப்பவுமே 100% அட்டெண்டன்ஸ் வாங்குறவங்க.
bunty அண்ணா, அவங்க கிட்ட எதுக்கு நான் ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கீங்க? இப்ப வர போறீங்களா இல்லையா?
டேய் Chintu, இந்த bunty இப்படிதான் எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்கும் பாவம் பார்த்துட்டு இருப்பா. நீ போடா.
ஏ நான்சி, இவங்க 3 பேரும் நம்ம கிட்ட லிஃப்ட் கேக்குறாங்க. குடுக்கலாமா வேண்டாமான்னு நீங்களே சீக்கிரமா முடிவு பண்ணி சொல்லுங்க. காரு பிரேக் டவுன் ஆயிருச்சாம். என்னது லிஃப்ட் கேக்குறாங்களா? அதெல்லாம் கண்டிப்பா லிஃப்ட் கொடுக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிருங்கண்ணா.
தம்பி பாவம்ப்பா, இந்த ஏரியால வேற வேற எந்த ஆட்டோவும் வராது. பேசாம வந்து ஏற சொல்லுப்பா.
ப்ளீஸ் bunty, நாங்க சொன்னது கண்டிப்பா தப்பு தான். We are really very sorry. எங்க 3 பேத்துக்கு எப்படியாவது ஸ்கூலுக்கு போறதுக்கு லிஃப்ட் கொடுங்க.
கார்ல இருக்கு ஏசி, ஆட்டோல இருக்கு தூசி அப்படின்னு பஞ்ச் டைலாகா பேசுறீங்க. உங்க 3 பேர்த்துக்கு லிஃப்ட் வேணும்னா இப்ப நீங்க பஞ்ச் டைலாக மாத்தி சொல்லணும், புரியுதா? ஆமா, Chintu சொல்றதுதான் கரெக்ட். அது என்ன பஞ்ச் டைலாக் தெரியுமா? கார் எல்லாம் வெத்து, ஆட்டோ தான் கெத்து. இந்த டைலாக 3 பேரும் சொல்லுங்க.
ஓகே ஓகே, எனக்கு சரியா தமிழ் வராது. கார் வெத்து, ஆட்டோ தான் கெத்து.
என்ன நீ மட்டும் சொல்ற? அவங்க 2 பேர்த்தையும் சேர்த்து சொல்ல சொல்லு, அப்பதான் விடுவோம்.
கார் எல்லாம் வெத்து, ஆட்டோ தான் கெத்து.
சுத்தமா கேக்கல. ஏ நான்சி, பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, இவங்க பேசுறது கேக்குதா?
கார் எல்லாம் வெத்து, ஆட்டோ தான் கெத்து. bunty, இப்பதான் லைட்டா ஏதோ கேக்குது, இன்னும் சத்தமா சொல்ல சொல்லு. கார் எல்லாம் வெத்து, ஆட்டோ தான் கெத்து. கார் எல்லாம் வெத்து, ஆட்டோ தான் கெத்து. ஓகேவா? இப்பவாது ஓகேவா?
ஓகே ஓகே, அந்த பொண்ணு ஏன் அப்படி கத்துறா? சரி, 3 பேரும் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வந்து ஏறுங்க, சரியா? இனிமேலாவது ஆட்டோ ரிக்ஷாவை இந்த மாதிரி கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. இந்த ஒரு டைம் மன்னிச்சு விடுறேன்.
My God, சீக்கிரமா பேக் எடுத்துட்டு வந்து அவங்க மனசு மாறுறதுக்குள்ள ஏறிக்கலாம் வாங்க. bunty, நான் முன்னாடி உட்காரட்டுமா இல்ல பின்னாடி உட்காரட்டுமா?
ஏறுங்க ஏறுங்க, இடம் இருக்கிறத பொறுத்து உட்காந்துக்கலாம். எல்சா, நீயும் பின்னாடியே போய் உட்காரு. அந்த பொண்ணையும் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வர சொல்லு.
அங்கிள், இது எல்லாமே உங்களால தான் அங்கிள். தயவு செஞ்சு காரை சீக்கிரமா சரி பண்ணுங்க அங்கிள்.
இந்த பொண்ணு இன்னும் மாறல போல இருக்கு. உனக்கு பின்னாடி இடம் இல்ல, நீ பேசாம முன்னாடி போய் டிரைவர் அங்கிள் பக்கத்துலயே உட்காந்துக்கோ.
My God, நான் இங்க உட்காரணுமா?
என்ன பசங்களா, எல்லாரும் ஸ்கூல் பேக்கை கரெக்டாக வச்சுட்டு கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டீங்களா?
அங்கிள், உங்க ஆட்டோ ரிக்ஷால இன்னும் ஒரு 10 பேர்த்துக்கு கூட இடம் இருக்கு அங்கிள். நாங்க எல்லாரும் நல்லா கம்ஃபர்டபுளா உட்காந்தாச்சு. இப்ப நீங்க ஆட்டோ எடுத்துட்டு போலாம் அங்கிள். bunty அண்ணா, நம்ம ஆட்டோ எவ்வளவு வசதியா இருக்கு, அவங்க கார்ல எவ்வளவு பேர் உட்கார முடியுமா கேட்டு சொல்லுங்க.
You are right Chintu, உங்க ஆட்டோல உண்மையாவே நிறைய ஸ்பேஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏசியை விட காத்து ரொம்ப சில்லுன்னு சூப்பரா இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Classic mini food சேனல்ல இதுக்கு ப்ரீவியஸ் எபிசோட் ஆன கிச்சன் டூர் வீடியோல என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான்சி அடுக்கி வச்சா, இந்த கொஸ்டின்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. கிச்சன் டூர் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா பார்க்கணும். அது மட்டும் இல்ல, Classic Mini Food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.